Hi everyone, welcome to TAKKUNU HINDI YouTube channel. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்க போது. கடந்த காலத்திலையும் எதிர்காலத்திலையும் பேசுறதுக்கு தனித்தனியா டிஃபரன்ஷியேட் பண்ண தெரியல, ஒரு வார்த்தையை எப்படி கடந்த காலத்துல சொல்றது எப்படி எதிர்காலத்துல சொல்றது அப்படின்னு தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ பார்த்து முடிக்கும் போது ஒரு கிளியர் கட் ஐடியா கிடைச்சிரும். இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற மாதிரி லெஃப்ட் சைட்ல இருக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் கடந்த கால வார்த்தைகளா இருக்க போகுது. நான் ஒவ்வொன்னா அதோடைய அர்த்தத்தோட சொல்லி கொடுத்துட்டே வரேன். அண்ட் அதே வார்த்தைகளுடைய எதிர்கால வார்த்தைகள் ரைட் சைட்ல இருக்க போகுது. ரொம்ப ஈஸியா புரியற மாதிரி ஒவ்வொரு வார்த்தைகளும் தொடர்ச்சியா நம்ம பார்த்துட்டே வரப்போறோம். முடிஞ்சா ஒரு நோட்டும் பென்னும் எடுத்து நோட்ஸ் எழுதி வச்சுக்கோங்க. இப்ப வாங்க இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். மொதல் வார்த்தை வந்து விட்டது, கடந்த கால வார்த்தை. வந்து விடும் எதிர்கால வார்த்தை. இது ரெண்டையும் கத்துக்கலாம். வந்து விட்டது ஆகையா, வந்து விடும் ஆ ஜாயேகா. ஆகையானா வந்துடுச்சு, ஆ ஜாயேகானா வந்துடும். ஆகையா ஆ ஜாயேகா, ஆகையா ஆ ஜாயேகா. ஒவ்வொரு வார்த்தைகளையும் ரெண்டு வாட்டி ரிப்பீட் பண்றேன். ஸோ உங்களுக்கு மனசுல நல்லா பதிஞ்சுட்டே வரும். நெக்ஸ்ட் வேர்ட்ஸ், போய்விட்டது போய்விடும். போய்விட்டது சலா கயா, சலா கயா. போய்விடும் சலா ஜாயேகா, சலா ஜாயேகா. சலா கயா போய்விட்டது, சலா ஜாயேகா போய்விடும். இதுதான் உங்களோட ஃபர்ஸ்ட் பேஜ். இதே மாதிரி இன்னும் 10 பேஜ் பார்க்க போறோம். மொத்தம் 20 வார்த்தைகள் வரும். ஒரு விஷயம் நோட் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், எல்லாத்துலயும் கடந்த காலத்துல பேசும்போது கயா வந்திருக்கும். அதே மாதிரி எதிர்காலத்துல பேசும்போது ஜாயேகா வந்திருக்கும். இதே கான்செப்ட் தான் நம்ம தொடர்ச்சியா படிச்சுட்டே இருக்க போறோம். கடந்த காலத்துல வரும்போது கயாவை யூஸ் பண்ண போறீங்க, எதிர்காலத்துல வரும்போது ஜாயேகா யூஸ் பண்ண போறீங்க. முன்னாடி இருக்கிற முதல் வார்த்தை மட்டும் மாறிக்கிட்டே இருக்கும். அப்ப அந்த வார்த்தையோட அர்த்தம் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியா உங்களால பேசிட முடியும். இப்ப அடுத்த ஸ்லைட் பார்க்கலாம். வார்த்தைகள் பாருங்க. கிடைத்து விட்டது, கிடைத்து விடும். கிடைத்து விட்டது சொல்லணும்னா மில்கயா, மில்கயா. கிடைத்து விடும், கிடைச்சிடும் அப்படின்னு சொன்னா மில் ஜாயேகா, மில் ஜாயேகா. ஏதோ ஒரு பொருள் தொலைஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப நேரம் தேடி கண்டுபிடிச்சு கிடைச்சிடுச்சுன்னு சொல்லணும்னா மில் கயா சொல்லணும். இதுவே நல்லா தேடு கிடைச்சிடும்னு சொல்லணும்னா மில் ஜாயேகா சொல்லணும். மில் கயா, மில் ஜாயேகா, மில் கயா, மில் ஜாயேகா. நெக்ஸ்ட் ஒன், புரிந்து விட்டது, புரிந்து விடும். புரிந்து விட்டதுன்னு சொல்லணும்னா சமஜ் கயா, சமஜ் கயா. புரிஞ்சிடும்னு சொல்லணும்னா சமஜ் ஜாயேகா, சமஜ் ஜாயேகா.
சமஜ் கயா புரிஞ்சிடுச்சு, சமஜ் ஜாயேகா புரிஞ்சிடும். இப்போ நான் நடத்தக்கூடிய இந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஹிந்தில என்ன சொல்லுவீங்க? சமஜ் கயா அப்படின்னு சொல்லணும். இதுவே நானு இன்னொரு 2 வாட்டி படிங்க புரிஞ்சிடும்னு நான் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ சமஜ் ஜாயேகான்னு நான் சொல்லணும். எங்க யூஸ் பண்ணணுன்றதுக்கு ஒரு சின்ன சின்ன எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துட்டே வரேன், உங்களுக்கு நல்லா புரியுன்றதுக்காக. மில் கயா மில் ஜாயேகா, சமஜ் கயா சமஜ் ஜாயேகா. அடுத்த ஸ்லைட் போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாம இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது நீங்க எனக்கு கொடுக்குற ஒரு சின்ன என்கரேஜ்மெண்ட். இப்போ அடுத்த வார்த்தை பார்க்கலாம். விழுந்து விட்டது, விழுந்து விடும். விழுந்துருச்சுன்னு சொல்லணும்னா கிர் கயா சொல்லணும். கிர் கயா விழுந்துடுச்சு. கிர் ஜாயேகா விழுந்துடும். கிர் ஜாயேகா விழுந்துடும். கையில எதையோ வச்சிருக்கீங்க, கீழே விழுந்துருச்சே அப்படின்னு சொல்லணும்னா கிர் கயா, நீச்சே கிர் கயா அப்படின்னு சொல்லணும். பத்திரமா கொண்டு போ விழுந்துடும் அப்படின்னு சொல்லுவோமா? அப்போ கிர் ஜாயேகா, கிர் ஜாயேகா விழுந்துடும். அடுத்த வார்த்தை கிளம்பி விட்டது, கிளம்பி விடும். கிளம்பி விட்டது அப்படின்னா நிக்கல் கயா, நிக்கல் கயா கிளம்பிடுச்சு. கிளம்பிடும் நிக்கல் ஜாயேகா, நிக்கல் ஜாயேகா. கிளம்பிடுச்சு நிக்கல் கயா, கிளம்பிடும் நிக்கல் ஜாயேகா. இந்த ஸ்லைட் மூலமா 4 வார்த்தைகள் தெரிஞ்சிருந்திருப்பீங்க. கிர் கயா கிர் ஜாயேகா, நிக்கல் கயா நிக்கல் ஜாயேகா. அடுத்த வார்த்தை ஆகிவிட்டது, ஆகிடுச்சு, முடிஞ்சிடுச்சு, இதெல்லாம் சொல்றதுக்கு ஹோகயா, ஹோகயா ஆகிடுச்சு அல்லது முடிஞ்சிடுச்சு, ஹோகயா. ஆகிடும் அல்லது முடிந்துவிடும், ஹோ ஜாயேகா, ஹோ ஜாயேகா. ரொம்ப யூஸ்ஃபுல்லான இந்த 2 வார்த்தைகளை மறக்கவே மறக்காதீங்க. ஹோகயா அப்படின்னா ஆயிடுச்சு, முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஹோ ஜாயேகா அப்படின்னா முடிஞ்சிடும், ஆகிடும் அப்படின்னு அர்த்தம். ஃபார் எக்ஸாம்பிள், காம் ஹோகயா அப்படின்னா வேலை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். காம் ஹோ ஜாயேகா அப்படின்னா வேலை ஆகிவிடும் அப்படின்னு அர்த்தம். ஸோ பாருங்களேன், இதுக்கு முன்னாடி 1-2 வார்த்தைகள் சேர்க்கறது மூலமா ஒரு நல்ல சென்டென்ஸே உங்களால உருவாக்கிட முடியும். இப்போதைக்கு இந்த வார்த்தைகள் தெரிஞ்சுக்கிறது மூலமா ஒன் வேர்ட் ஆன்சரா நம்ம என்னைக்காவது பதில் சொல்லுவோம் இல்லையா, ஒரு வார்த்தையில பதில் சொல்லுவோம், அப்படியெல்லாம் சொல்ல முடியும். சென்டென்ஸ் இல்லைனாலும் ஒரே வார்த்தையில பதில் சொல்ல முடியும். அடுத்தது நிறுத்தப்பட்டது, நிப்பாட்டியாச்சு அப்படின்னு சொல்லணும்னா ருக் கயா, ருக் கயா. இதுவே நிப்பாட்டிடுவாங்க இல்ல நிப்பாட்டப்பட்டிடும் அப்படின்னு சொல்லணும்னா ருக் ஜாயேகா, ருக் ஜாயேகா. நான் முன்னாடி சொன்ன மாதிரியே தான் கயாவும் ஜாயேகாவும் ரிப்பீட் ஆயிட்டே இருக்கு. கடந்த காலத்துல வரும்போது கயா வரும், எதிர்காலம்னு வரும்போது ஜாயேகா வரும். ஹோ கயா ஹோ ஜாயேகா, ருக் கயா, ருக் ஜாயேகா. ருக் கயாவுடைய அர்த்தம் நிறுத்தப்பட்டது, ருக் ஜாயேகாவுடைய அர்த்தம் நிறுத்தப்பட்டுவிடும். அடுத்த ரெண்டு வார்த்தைகள், உடைந்து விட்டது, உடைந்து விடும். உடைந்து விட்டதுன்னு சொல்லணும்னா டூட் கயா, டூட் கயா. உடைஞ்சிடும்னு சொல்லணும்னா டூட் ஜாயேகா, டூட் ஜாயேகா. கையில ஒரு கண்ணாடி பொருள் வச்சிருக்கீங்க, அது தெரியாம கீழே விழுந்து உடைஞ்சிடுச்சு. அப்ப உடைஞ்சிடுச்சுன்னு எப்படி சொல்றது? டூட் கயா சொல்லணும். இதுவே பத்திரமா எடுத்துட்டு போ, இல்லைன்னா உடைஞ்சிடும் சொல்லுவோமா? அப்ப உடைஞ்சிடும்னு எப்படி சொல்றது? டூட் ஜாயேகான்னு சொல்லணும். டூட் கயா, டூட் ஜாயேகா. நெக்ஸ்ட் ஒன், ஓடிடுச்சு. ஒரு நாய்க்குட்டியே எடுத்துக்கோங்களேன், வீட்டுல இருந்து ஓடியே போயிடுச்சு. அந்த ஓடி விட்டது கடந்த காலம். இத சொல்லணும்னா பாக் கயா, பாக் கயா, பாக் கயா அப்படின்னா ஓடிடுச்சு. இதுவே கட்டி போடுங்க, இல்லைன்னா ஓடிடும் சொல்லுவோமா? ஓடிவிடும். பாக் ஜாயேகா, பாக் ஜாயேகா. ஒரே வார்த்தைகள் தான். கயாவும் ஜாயேகாவும் அப்படியே தான் இருக்கு. டூட்டுங்கிற வார்த்தை உங்களுக்கு புதுசா இருக்கலாம், பாகுங்கிற வார்த்தை புதுசா இருக்கலாம். இப்ப இதெல்லாம் சேர்க்கும் போது உங்களுக்கு புது புது வார்த்தைகளா கிடைச்சிட்டே இருக்கு. ஓடி விட்டது பாகயா, ஓடிவிடும் பாக் ஜாயேகா. அடுத்த ரெண்டு வார்த்தைகள், மூழ்கி விட்டது, மூழ்கிவிடும். டூப் கயா, டூப் கயா அப்படின்னா மூழ்கிடுச்சு. கப்பல் மூழ்கிடுச்சுன்னே வச்சுக்கலாமே. மூழ்கிடுச்சுன்னு சொல்லணும்னா டூப் கயான்னு சொல்லணும். மூழ்கிடும் அப்படின்னு சொல்லணும்னா டூப் ஜாயேகான்னு சொல்லணும். டூப் ஜாயேகா, டூப் கயா, டூப் ஜாயேகா. கப்பல் மாதிரி பெரிய பொருளா இருந்தாலும் சரி, பிஸ்கெட்லாம் நம்ம பால் தொட்டு சாப்பிடுவாங்க குழந்தைங்க, இல்ல தண்ணி தொட்டு சாப்பிடுவாங்க. பிஸ்கெட் கீழே விழுந்து மூழ்கிடும் இல்லையா, தண்ணிக்குள்ளேயோ பால்குள்ளேயோ. அப்ப கூட நீங்க இந்த வார்த்தைகளை யூஸ் பண்ண முடியும். டூப் கயா அப்படின்னா மூழ்கிடுச்சுன்னு அர்த்தம். டூப் ஜாயேகானா மூழ்கிடும்னு அர்த்தம். நெக்ஸ்ட் ஒன், கிழிந்து விட்டது, கிழிந்து விடும். ரைட் சைட்ல இருக்குது கிழிந்து விடும். லெஃப்ட்ல இருக்கிறத படிச்சிடலாம். கிழிந்து விட்டது அப்படின்னா ஃபட் கயா, ஃபட் கயா. கிழிந்துச்சு அப்படின்னு சொல்றது ஃபட் கயா. கிழிஞ்சிடும் அப்படின்னு சொல்லணும்னா ஃபட் ஜாயேகா, ஃபட் ஜாயேகா. ஃபட் கயா, ஃபட் ஜாயேகா. ரைட் சைட்ல இருக்கிறது நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். கிழிந்து விட்டதுன்னே ரெண்டு வாட்டி இருக்கு. கிழிந்து விடும் அப்படிங்கிற வார்த்தை தான் ரைட் சைட்ல இருக்கணும். ஃபட் கயான்றது கிழிஞ்சிடுச்சு, ஃபட் ஜாயேகாங்கிறது கிழிஞ்சிடும். நெக்ஸ்ட் ஒன், திறக்கப்பட்டது. குல் கயா, குல் கயா அப்படின்னா திறக்கப்பட்டது. ஒரு கடை திறக்கப்பட்டது, இந்த வீட்டுடைய கதவுகள் திறக்கப்பட்டது, திறந்துடுச்சுன்னு சொல்லலாம், இல்ல திறக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். இதெல்லாம் குல் கயா, குல் கயா. திறக்கப்படும் அப்படின்னு சொன்னா குல் ஜாயேகா, குல் ஜாயேகா. குல் கயா, குல் ஜாயேகா. திறக்கப்பட்டது, திறக்கப்படும். இதெல்லாம் டைம் சொல்லி நம்ம பொதுவா கேள்விப்பட முடியும். 8 பஜே குல் கயா அப்படின்னா 8 மணிக்கு திறக்கப்பட்டது. ஷாம் கோ 8 பஜே குல் ஜாயேகா அப்படின்னா சாயங்காலம் 8 மணிக்கு திறக்கப்படும். இப்படி கடைகள் எல்லாம் நேரங்கள் குறிக்கும் போது இதை யூஸ் பண்ணுவாங்க. இப்ப இதோடைய ஆப்போசிட் வேர்ட் மூடப்பட்டது, மூடப்பட்டு விடும். இது ரெண்டையும் எப்படி சொல்றதுன்னு பார்க்கலாம். மூடியாச்சு, மூடிருச்சு இதெல்லாம் சொல்றதுக்கு பந்த் ஹோகயா. பந்த் ஹோகயா. நம்ம இந்த ஹோகயாங்கிற வார்த்தை தனியா பார்க்கும்போது ஒரு அர்த்தம் கொடுத்தது இல்லையா? இங்க பந்தோட சேர்க்கும் போது மூடியாச்சுன்னு அர்த்தம் வந்துவிடும். நமக்கு பந்த் ஹோகயா அப்படின்னா மூடப்பட்டு விட்டது, இல்ல மூடி விட்டது அப்படின்னா பந்த் ஹோகயா. இதுவே மூடப்பட்டு விடும் இல்ல மூடிவிடும் அப்படின்னா பந்த் ஹோ ஜாயேகா. ஹோ கயா மாதிரி Future Tenseல வரும்போது, எதிர்காலத்துல வரும்போது பந்த் ஹோ ஜாயேகா. பந்த் ஹோ கயா, பந்த் ஹோ ஜாயேகா. பந்த் ஹோ கயா, பந்த் ஹோ ஜாயேகா. அடுத்த ரெண்டு வார்த்தைகள் சிக்கிருச்சு, சிக்கிடும், மாட்டிக்கிச்சு, மாட்டிடும். இதுக்கெல்லாம் என்ன சொல்லலாம் பாருங்க. சிக்கி விட்டது, நடந்துடுச்சு, Past tense. ஃபஸ் கயா, ஃபஸ் கயா. சிக்கிடும், மாட்டிக்கும், ஃபஸ் ஜாயேகா, ஃபஸ் ஜாயேகா. ஃபஸ் கயா, ஃபஸ் ஜாயேகா. ஃபஸ் கயா, ஃபஸ் ஜாயேகா. சரி ஆயிடுச்சு, Past tense. டீக் ஹோ கயா. மறுபடியும் பாருங்க, நான் அப்பவே சொன்னேன் இந்த ஹோகயாங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம்னு. நமக்கே பாருங்க 2 வாட்டி தேவைப்பட்டுருச்சு. சரி ஆயிடுச்சுன்னு சொல்லணும்னா டீக் ஹோகயா, டீக் ஹோகயா. சரி ஆகிடும், டீக் ஹோ ஜாயேகா, டீக் ஹோ ஜாயேகா. டீக் ஹோ கயா, டீக் ஹோ ஜாயேகா. அடுத்த ரெண்டு வார்த்தைகள் எரிந்து விட்டது, எரிந்து விடும். எரிஞ்சிருச்சுன்னு சொல்லணும்னா ஜல் கயா, ஜல் கயா. ஒரு பேப்பரே எடுத்துக்கலாம். எரிஞ்சு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அதை நம்ம எப்படி சொல்லணும்? ஜல் கயான்னு சொல்லணும். இதே எரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லணும்னா ஜல் ஜாயேகா, ஜல் ஜாயேகா. ஜல் அப்படின்னா எரிதல், எரிவதுன்றது அர்த்தம். பேர்ன் ஆகிறது, அதுதான் ஜல். ஜல் கயா, ஜல் ஜாயேகா. அடுத்தது பறந்து விட்டது, பறந்து விடும். பறந்துடுச்சுன்னு சொல்லணும்னா உடுகயா, உடுகயா. இது உட்டுகையா இல்ல உடுகையா. உட்டுனா வேற அர்த்தம், அது எழுந்திருச்சுக்கிறதுன்னு அர்த்தம். அது இல்ல இந்த வார்த்தை. இது உடுகையா. உடுகையானா பறந்துருச்சு. உடுஜாயகா அப்படின்னா பறந்துடும்.
உடுகயா உடுஜாயேகா. உடுகயா பறந்துடுச்சு, உடுஜாயேகா பறந்துடும். உடுகயா உடுஜாயேகா. கடைசி ஸ்லைட். இதுல இருக்கக்கூடிய 4 வார்த்தைகள் பார்த்திடலாம். மொதல் 2, தூங்கி விட்டான், தூங்கி விடுவான். கடந்த காலத்துல தூங்கிட்டான்னு சொல்லணும்னா சோகையா சொல்லணும். சோகையா தூங்கிட்டான், சோகையா. தூங்கிடுவான் சோ ஜாயேகா, சோ ஜாயேகா. சோகயா சோ ஜாயேகா. சோகயா தூங்கிட்டான், சோ ஜாயேகா தூங்கிடுவான். அடுத்த 2 வார்த்தைகள் எழுந்து விட்டான், எழுந்து விடுவான். எழுந்து விட்டான்னா உட்கயா, எழுந்து விடுவான்னா உட்ஜாயேகா. உட்கயா உட்ஜாயேகா. இப்ப பாருங்க, இதுக்கு முன்னாடி ஸ்லைட்ல உடுகையா படிச்சோம். உடுகையாவும் உட்டுகையாவும் நான் சொல்லும் போது தெளிவா உங்களுக்கு வித்தியாசங்கள் புரியும். உடுகையானா பறந்துடுச்சுன்னு அர்த்தம், இல்ல ஏதோ ஒரு பொருள் பறந்து விட்டதுன்னு அர்த்தம். இங்க எழுந்து விட்டான் ஒரு மனுஷனை சொல்றோம். அண்ட் ஆல்சோ ஏதோ பொருளை கூட இருக்கலாம், இல்ல பொதுவா பொருட்கள் தூங்கிருச்சு எழுந்துருச்சுன்னு சொல்ல மாட்டோம். மனுஷங்களா இருக்கலாம், விலங்குகளா இருக்கலாம், பறவைகளா இருக்கலாம். தூங்கிடுச்சுன்னா சோகையா, எழுந்துடுச்சுன்னா உட்டுகையா. இத உடுகையான்னு சொல்லிடக்கூடாது, அப்புறம் எழுந்துருச்சுன்னு அர்த்தம் வராது, பறந்துருச்சுன்னு அர்த்தம் வந்துரும். சோ எவ்வளவு வித்தியாசங்கள் இருக்குன்னு பாத்துக்கோங்க. உட்டுகையா அப்படின்னா எழுந்து விட்டான், உட்டு ஜாயேகா அப்படின்னா எழுந்துடுவான், உட்டு ஜாயேகா எழுந்து விடுவான், உட்டுகையா உட்டு ஜாயேகா. ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோல 2 டென்ஸ் படிச்சிருக்கோம். ஒன்னு Past Tense, இன்னொன்னு Future Tense. அதாவது கடந்த காலமும் எதிர்காலமும் படிச்சாச்சு. லெஃப்ட் சைட்ல இருந்த கடந்த காலத்துல இருக்க வார்த்தைகள் கூட கயா கயாங்கிறது ரிப்பீட் ஆயிட்டே இருந்திருக்கும். அதே மாதிரி ரைட் சைட்ல இருக்க Future Tense கூட ஜாயகா ஜாயகாங்கிறது ரிப்பீட் ஆயிட்டே இருந்திருக்கும். இதை நீங்க ஞாபகத்துல வச்சுக்கிட்டாலே நிறைய வார்த்தைகள் இப்ப நீங்க புதுசு புதுசா கத்துக்கிட்ட வார்த்தைகள் எல்லாத்தையும் சென்டென்ஸ்ல போட்டு உங்களால பேச முடியும். இது ஒரு வார்த்தை பதிலா இருக்கு. நீங்க ஒருவேளை ஒரு 2-3 வார்த்தைகள் சேர்த்துக்கிட்டீங்க இது கூட அப்படின்னா ஒரு கம்ப்ளீட் சென்டென்ஸாவே, ஒரு முழு வாக்கியமாவே உங்களால உருவாக்க முடியும். இந்த present tense and sorry இந்த future tense and past tense concept உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா காமெண்ட் செக்ஷன்ல இந்த வீடியோ எவ்வளவு தூரம் யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்றதை சொல்லுங்க. ஹிந்தி கத்துக்கணும், ஹிந்தியில பேசணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரா இருந்தாலும் நம்மளோட டக்குன்னு ஹிந்தி சேனல் பத்தி தெரியப்படுத்துங்க. நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் நேம்லயே இருக்கிற மாதிரி உங்களால ஈஸியாவும் ரொம்ப டக்குனும் ஹிந்தி கத்துக்க முடியும். அதுக்கான வீடியோஸ் தொடர்ந்து நம்ம சேனல்ல வந்துட்டே இருக்கும். Thank you so much for வாட்சிங்.